குளிப்பாட்டிட்டு இருக்க, குளிப்பாட்டிட்டு இருக்க.
உனக்கு ஏதோ மண்டையில இருக்கால, பொம்பளைங்க குளிக்க வேண்டிய குளிப்பாட்டு குழந்தைய நீ ஆம்பளை குளிப்பாட்டிட்டு இருக்க.
ஆள் எல்லாம் ஒரு மாற்றி செஞ்சுதான் ஆகணும்.
ஏய், அதுக்கேல வெயில்ல வச்சு குளிப்பாட்டுற? அவரை கண்ணு கூசுது லட்டுக்கு.
அப்புறம் காலைல பனி பெய்யுதுல, அப்புறம் வெயில் நேரத்துல தான் வரும்.
ம், நல்லா குளிப்பாட்டுல பைத்தியம். இங்க பாருங்க. ஏய் மணி, சுகன்யா கூட குளிப்பாட்ட மாட்டாடா. செல்வம் எப்படி வலிச்சு வலிச்சு குளிப்பாட்டி இது பாடுறா. எங்க வீட்டுக்காரர் ஒரு நாள் கூட பாப்பா குளிப்பாட்டினதில்ல. சொல்லிவிட்டோம்னா இது உன் வேலை அப்படிம்பாரு. ஏய் லட்டு குளிச்சாச்சு.
பின்னாடி முதுகுக்கு
வெயில் அடிக்குதுல, சீக்கிரம் போடல.
நண்டு லட்டு சின்ன தலை கீழே வை, தலை கீழே வை.
எங்கம்மா வேலைக்கு போயிருக்க?
சர்க்கரை போடணும்.
இந்த 200 ரூபா விலைக்கு பிள்ளைய விட்டுட்டு போயிருக்கா பாரு. இந்த பக்கம் நீ விடல நெஞ்ச.
கை சோல்டு வலிக்கும்ல,
ம்,
தூக்கி கை பிடிச்சி போய் தூக்குறாங்கல்ல.
அத அதான் சொல்லு.